வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் Krishna FM channel வழியாக அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட கவிதை நேரம் நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கும் கவிஞர் யார் என்று அவளோட காதுகிட்டே இருப்பீங்க. இன்றைய கவிஞர் கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பு தான் நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்துக்கொண்டே இருக்கிறது. அவருடைய கவிதை தொகுப்புகள் எல்லா மனிதர்களின் எல்லா விதமான உணர்வுகளையும் பிரதிபலிப்பதாகவே அமைந்து இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வாழ்வியலை பற்றி பகுத்தாய்ந்து எழுதும் கவிதைகள் என்று சொல்லலாம். அப்படியான கவிதைகள் தான் அவருடைய கவிதைகள் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய கவிதை நேரம் பகுதியில் கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் கவிதைகளை வாசிப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? கடைசி விவசாயி என்கின்ற அற்புதமான தலைப்பில் அவருடைய கவிதை இப்படியாக அமைகிறது. கூறு போடப்பட்ட விவசாய நிலத்தில் விதவிதமாய் அடுக்குமாடி குடியிருப்புகள், தினமொரு செய்தியாய் புதியதொரு முயற்சியாய் மாடியை நிலமாக்கி காய்கறி விவசாயம், மாடி தோட்டத்தில் மகத்தான அறுவடை காணொளி காட்சியாய் கவர்ந்து வரும். 20 நிமிட வலைத்தள பதிவுக்கு லட்சத்தின் எண்ணிக்கையில் விருப்ப குறியீடுகள் இடும் வேடிக்கை மனிதரை கண்டே உடைந்து போகின்றான் விளைநிலம் இழந்த கடைசி விவசாயி. ஆம், பாருங்கள், ஒரு விவசாயியின் உணர்வை அற்புதமாக இந்த கவிதை பிரதிபலித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. எவ்வளவு விவசாய நிலங்கள் இப்பொழுது அழிக்கப்பட்டு மாடி வீடுகளை, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி தீர்க்கிறார்கள் அல்லவா? அந்த நிலம் அதற்கு முன்னால் விவசாய நிலமாக தான் இருந்திருக்கும். ஆம், அவ்வளவு விவசாய நிலங்களையும் கூறு போட்டு விவசாய நிலத்தை அழித்துவிட்டு மாடி தோட்டத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் மாடி தோட்டத்தை வைத்து சிலாகித்து பதிவுகளை காணொலியை பதிவேற்றம் செய்கிறார்களே, அவர்களுக்கு லட்சத்தின் எண்ணிக்கையில் விருப்ப குறியீடுகள் இடுகிறார்கள் அல்லவா? அந்த வேடிக்கை மனிதர்களுக்கு ஒரு குட்டு வைத்திருக்கிறார் இந்த கவிதையின் மூலம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த காணொலியை பார்த்து அந்த விவசாய நிலத்தை பறிகொடுத்தவனின் மனம் எந்த அளவுக்கு உடைந்து போயிருக்கும். அடடா, மிகவும் அற்புதமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இந்த கடைசி விவசாயி கவிதையின் மூலம். ரொம்ப அற்புதமான கவிதை கவிதாயினி நிவேதிகா, ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறீர்கள். இதைவிட விவசாயியின் வலியை வேறு எப்படியும் சொல்லிவிட முடியாது. ரொம்ப அழகாக அந்த கவிதை அமைந்திருந்தது. இந்த கவிதையை நான் வாசிக்க நீங்கள் எழுத கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் நிச்சயமாக பதிவு இடுவார்கள். இந்த கவிதையின் அழகியல் உணர்வை, அந்த துன்ப இயல் உணர்வை கண்டிப்பாக பதிவிடுவார்கள் என்று நம்புகிறேன்.
ஆம், நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் அடுத்த கவிதை பார்க்கலாம் வாருங்கள். கவிதையின் தேடல் என்கின்ற தலைப்பில் அவருடைய கவிதை அமைந்திருக்கிறது. இதோ அந்த கவிதையின் தேடல் என்னவென்று பார்த்து விடலாமா? இதோ இன்றைக்கான எனது கவிதை காகிதத்தில் அச்சேறி கொண்டிருக்கிறது. இதை படிப்போருக்கும் கடந்துவிட்டு செல்வோருக்கும் என பாகுபாடு ஏதுமின்றி பக்குவமாய் பதிவேறிக் கொண்டிருக்கிறது. 10ஓடு 11 என தள்ளிவிட்டு செல்லும் விரல்களுக்கு நடுவில் வாசகர் மத்தியில் விருப்பம் கொண்டு மனதை தொடும் தனக்கான ஒரு இடம் என்பதே அந்த கவிதையின் இயல்பான தேடல். ஆம், நாம் முகநூலில் பல பேர் கவிதைகளை எழுதி கொண்டு தான் இருக்கிறோம் அல்லவா? அதில் எத்தனை பேர் அந்த கவிதையை நிதானமாக வாசித்து அதை வாசித்து விருப்ப குறியீடு இடுபவர்கள் எத்தனை பேர், வாசித்து அந்த பதிவுக்கு பின்னூட்டம் இடுபவர்கள் எத்தனை பேர். ஆனால் அந்த கவிதையின் தேடல் யாராக இருந்தாலும் விரல்களுக்கு நடுவில் நகர்த்தி சென்று கொண்டே இருக்கிறீர்களே, என்னை கொஞ்சம் கவனியுங்கள் என்பதை போலதான் அந்த கவிதையின் தேடல் அமைந்திருக்கும் அல்லவா? நாம் எழுதும் கவிதையின் தேடல் அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். மிகவும் அருமையாக இருக்கிறது. ஒரு கவிதையின் தேடல் இப்படிதான் இருக்கும் என்று அந்த கவிதை விளக்கி இருக்கிறது. மிகவும் நேர்த்தியான அந்த கவிதையை வாசித்தோம். நீங்கள் கவிஞராக இருந்தால் கண்டிப்பாக இதை வாசித்த உடனேயே உங்களுக்கும் ஒரு நகைப்பு உங்கள் உதட்டில் ஒட்டி கொண்டிருக்கும். அடுத்து கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் கவிதை தொகுப்பிலிருந்து நாம் வாசிக்க இருக்கும் கவிதை இதுதான். அன்பு நேயர்களே, உள்ளத்தின் கங்குகளில் வெந்து தணிந்த அனுபவம் உண்டா? திரும்ப பெற முடியாத நிலையில் காதலை மட்டும் கொடுத்து பாருங்கள். உரிமையின் பிடியில் உள்ளம் உவந்து உயிரை பிரிவின்றி கொடுத்து நீ நான் என்ற பேதம் மறுத்து இருவரின் இதயம் இருந்த கூட்டை பட்டு புழுவை அழித்து பட்டாடை நெய்தல் போல இரக்கம் துறந்து அனலில் இட்டு மெல்ல உந்தன் கயமை நெய்திட எந்த அன்பை கொளுத்திட்டு மகிழ்கிறாயே. வெந்து தணிந்த எண்ணில் வேடிக்கை காட்டுகிறதா உன் மீதான என் காதல்? வெந்து தணிந்த எண்ணில் வேடிக்கை காட்டுகிறதா உன் மீதான என் காதல் என்று எழுதியிருக்கிறார். இந்த காதலில் ஆம், வெந்து தணிந்து கொண்டு இருக்கிறது. நான் உன் மிகவும் அற்புதமான ஒரு அன்பை வெளிப்படுத்தி இங்கே ஒரு வெப்பத்தில் துடித்து கொண்டிருக்கிறேன். ஒரு பட்டுப்புழுவை அழித்து பட்டாடை நெய்தால் எப்படி இருக்குமோ அப்படி இரக்கம் துறந்து நீங்கள் அனலில் இட்டு என்னை வதைக்கிறீர்கள். ஆனால் அது உங்களுக்கு வேடிக்கையாக போய்விட்டதா? அந்த கயமையில் நீங்கள் அன்பை கொளுத்திவிட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டு இருக்கிறார். இந்த கவிதையினூடே மிகவும் அற்புதமான சாடல் என்று சொல்லலாம். ஆம், அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்காக உண்மையான காதலை எப்படி உணர முடியும் என்பதாக இருக்கிறது அந்த கவிதை. அழகான அந்த கவிதையை கேட்டு ரசித்தீர்கள். அன்பு நேயர்களே, இப்பொழுது கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்போடு தான் இணைந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் கவிதை எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கலாமா? தூரிகை ஏந்திய வண்ணங்களால் கொஞ்சம் துவட்டிக் கொள்கிறேன் என்னை, நினைவுகள் தாங்கிய எந்த நெஞ்சாங்கூட்டில் வட்டமடித்து வர்ணமுலாம் பூசிக்கொள்கிறது வாஞ்சையோடு உன்முகம். கரை புரண்டு ஓடும் காட்டாற்று வெள்ளத்தில் வண்ண வண்ண நிறங்களை தெளித்து அவசரகதியில் என்னை ஆழ மூழ்கி எடுத்தும் ஆசுவாசப்படுத்துகிறாயே, அவசரகதியில் என்னை ஆழ மூழ்கி எடுத்தும் ஆசுவாசப்படுத்துகிறாயே. உயிரை பிரித்து உணர்வோடு துளைத்து உரியில் ஏற்றி உடைத்து பார்த்திடும் உன்னாலேயே உள்ளத்தாலும் கூட உவர்ப்பை சுவைக்கிறது எனது காதல். அடடா, ரொம்ப உயிரை பிரித்து உணர்வோடு துளைத்து உரியில் ஏற்றி உடைத்து பார்த்திடும் உன்னாலேயே உள்ளத்தாலும் கூட உவர்ப்பை சுவைக்கிறது எனது காதல் என்று அந்த தூரிகை ஏந்திய வண்ணங்களால் நம்மையும் துவட்டி தான் சென்றிருக்கிறார் அந்த கவிதையினுடைய. ஆம், நினைவுகள் தாங்கிய நெஞ்சாம் கூட்டு வட்டமடித்து வர்ணமுலாம் பூசிக்கொள்கிறது வாஞ்சையோடு உனது முகத்தில். ஆனால் நான் பூசி மகிழ்ந்த அந்த வண்ண முகம் எங்கே சென்றது என்று கேட்டிருக்கிறாரோ இந்த கவிதையினுடைய என்று எண்ணமும் தோன்றுகிறது அல்லவா? ரொம்ப அற்புதமான அந்த கவிதை அழகாக இருந்தது. அடுத்து நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் கவிதை இப்படியாக அமைகிறது. பார்க்கத்தான் விரும்புகிறேன், கிழித்தெறிந்து விடுங்கள் உங்கள் முகமூடிகளை. உண்மையை கோரமாக்கி காட்டிடும் இந்த நல்லவன் என்ற முகமூடி எதற்காக? உண்மையை கோரமாக்கி காட்டிடும் இந்த நல்லவன் என்ற முகமூடி எதற்காக? மாற்றத்தை உருவாக்கிட இந்த ஏமாற்றம் எதற்கு? மாற்றத்தை உருவாக்கிட இந்த ஏமாற்றம் எதற்கு? நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இயல்பாய் இருப்பதற்குத்தான் இங்கு நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கிறது. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இயல்பாய் இருப்பதற்குத்தான் இங்கு நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கிறது என்று அழகாக எழுதி இருக்கிறார். ஆம், முகமூடி அணிந்து கொண்டு நம்மை சுற்றி நிறைய மனிதர்கள் வட்டம் அடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களின் முகத்திரையை கிழிப்பதாக, ஏன் தலையில் ஒரு குட்டு வைப்பதாக ஆக்ரோஷமாக இருக்கிறது வார்த்தைகள் என்று சொல்லலாம். அந்த ஆக்ரோஷமும் தேவையான ஒன்றுதான் என்றும் சொல்ல தோன்றுகிறது. ஆம், ஏன் முகமுடி இயல்பாக இருந்துவிட்டால் எந்த முகமுடியும் தேவையில்லை. இயல்பை பிரதிபலிக்கும் பொழுது நம்மில் பொய் இருக்காது, உண்மைதான் இருக்கும் அல்லவா? ஏன் முகமுடி சில நேரம் கண்டிப்பாக சில நேர நிகழ்வுகளுக்காக தான் அது ஒத்துழைக்கும். அதன் பிறகு கண்டிப்பாக அது கிழிந்துவிடும் என்பதை உணர்ந்தவர்கள் அந்த முகமுடியை போட்டுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள் அல்லவா? ரொம்ப அற்புதமான கவிதை கவிதாயினி நிவேதிகா ரொம்ப அழகாக எழுதியிருந்தீர்கள். அடுத்து உங்களுடைய அற்புதமான கவிதை தொகுப்பிலிருந்து நான் வாசிக்க இருக்கும் கவிதை இதுதான். யாதும் ஆனவள் என்கின்ற தலைப்பில் கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி எழுதியிருக்கிறார் இந்த கவிதை.
நான் எழுதாத எழுத்துக்களில் அவள் வாழ்ந்திடவில்லை. நான் கிறுக்காத காகிதங்களில் அவள் வர்ணனை இல்லை. நான் தீட்டாத ஓவியங்களில் அவள் உயிர் பெற்றிடவில்லை. நான் வடிக்காத சிற்பங்களில் அவள் நளினமாகிடவில்லை. நான் பேசாத வார்த்தைகளில் அவள் மெனக்கிட மௌனிக்கவில்லை. நான் இமைக்காத இரவுகளில் அவள் உறங்கிடவில்லை. நான் தீண்டிடாத அவள் உணர்வுகளில் உயிரும் இல்லை. உயிரோடு உறவாடிய இந்த நிஜங்கள்தான் பிரிவின் வழியில் தீயாய் சுடும் அவளது நினைவுகளுக்கு இரையாகிக் கொண்டிருக்கிறது. உயிரோடு உறவாடிய இந்த நிஜங்கள்தான் பிரிவின் வழியில் தீயாய் சுடும் அவளது நினைவுகளுக்கு இரையாகி கொண்டிருக்கிறது. ஆம், எவ்வளவு அற்புதமான வரிகள் பாருங்கள். இந்த நிஜங்கள் நம்மோடு பயணிக்கிறது தான். ஆம், நான் தீட்டாத ஓவியங்களெல்லாம் அவள் உயிர் பெற்றிடவில்லை. நான் வடிக்காத சிற்பங்களிலெல்லாம் அவள் நளினமாக இல்லை. நான் பேசாத வார்த்தைகளில் அவள் மௌனிக்கவில்லை. இதெல்லாம் உயிரோட்டமான ஒரு விஷயம்தானே. இந்த உயிரோட்டமான விஷயங்களிலெல்லாம் பயணித்தவர்கள் அந்த உறவு, அந்த உயிர் இல்லாத உடலை போல தான் இந்த எல்லாம் முடிந்த பிறகு, அதாவது நான் தீண்டிடாத அவள் உணர்வுகளில் உயிரும் இல்லை. உயிரோடு உறவாடிய இந்த நிஜங்கள் தான், அந்த உயிரோடு உறவாக ஒட்டி உறவாடிய அந்த நிஜங்கள் தான் இந்த வரிகளில்தான் அற்புதமான இந்த கவிதையின் தேஜஸ் மிளிர்கிறது என்று சொல்லலாம். பிரிவின் வழியில் தீயாய் சுடும் அவளது நினைவுகளுக்கு இரையாகி கொண்டிருக்கிறது. உண்மைதானே? இந்த நிஜங்கள்தான் பிரிவின் வழியில் தீயாய் சுடும் அவளது நினைவுகளுக்கு இரையாகி கொண்டிருக்கிறது என்று அற்புதமாக சொல்லி இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவளது நினைவுகளுக்கு இரையாகி கொண்டிருக்கும் அதை தடுத்து நிறுத்துவோம். தீயை கண்டிப்பாக அணைத்து விடலாம் பெரும் காதலினூடே என்று சொல்லத்தான் தோன்றுகிறது அல்லவா? அடுத்து கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் கவிதை மயானம். ஆம், நிலையில்லாத உலகம் அல்லவா, நிலையில்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எதை நாம் தூக்கி கொண்டு போகப் போகிறோம் என்று சாதாரணமாக சொல்லி பல பேர் கடந்து விடுவோம். ஆனால் ஆழ்ந்து உணர்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்தால் நிச்சயமாக கணக்கில் எடுத்து விடலாம். அந்த நிலையாமையை தான் அற்புதமாக மயானம் என்கின்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார் கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்கள். வாருங்கள், அந்த கவிதைக்குள் செல்லலாமா? நீண்ட நெடிய மௌனம் அது, மீண்டெழ முடியாத ஆழமும் கூட. ஆடி ஓடி அடங்கிய உள்ளம் கலங்கி தவிக்குது காலனின் பிடியில். ஆடி ஓடி அடங்கிய உள்ளம் கலங்கி தவிக்குது காலனின் பிடியில். அடித்து பிடித்து சேர்த்ததில் எல்லாம் ஆறடி நிலமே சொந்தமாகி போகிட, அடித்து பிடித்து சேர்த்ததில் எல்லாம் ஆறடி நிலமே சொந்தமாகி போகிட, இன்று நான் நாளை நீ என்பதே அனுபவ உண்மையாகி போனதே. இன்று நான் நாளை நீ என்பதே அனுபவ உண்மையாகி போனதே என்று அற்புதமாக வாழ்வின் நிலையாமையை இந்த மயானம் என்கின்ற கவிதை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. ஆம், அந்த இறக்கும் தருவாயில் நீண்ட மௌனம் இருக்கும். அந்த மௌனத்தினூடே அந்த உதடுகள் அசைக்கும். ஆனால் ஏதோ சொல்ல வரும் அந்த உதடுகளை பக்கத்தில் அருகில் இருப்பவர்கள் காதை அருகில் கொண்டு போய் கேட்பார்கள். ஒன்றுமே புரியாது அல்லவா? ஆம், ஆடி ஓடி அடங்கிய உள்ளம் மட்டுமல்ல, உடலும் அடங்கி உள்ளமும் அடங்கி கலங்கி தவிக்கும் பொழுது அந்த காலன் விடுவானா என்ன? விடமாட்டான். ஆனால் அதற்குள்ளார் தான் இங்கே எவ்வளவு சண்டை சச்சரவுகள், எவ்வளவு பேராசைகள், எவ்வளவு சொத்துக்களை சேர்ப்பது என்கின்ற போராட்டங்கள், இதெல்லாம் நம்மோடு கூட வருகிறதா? பட்டினத்தார் சொல்வதைப் போல காதரு ஊசியும் வாராது கான் கடைவிழிக்கே என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? அதை நாம் மிகவும் ஆழமாக யோசித்தால் அந்த தத்துவம் புரியும். நம்மால் எத்தனை பேர் பயனடைகிறார்கள், நாம் இந்த உடலை வைத்து எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிறோம் என்பதை இங்கே யோசிக்க தோன்றும் அளவிற்கு அற்புதமாக இந்த மயானம் கவிதை அமைந்திருக்கிறது அல்லவா அன்பு நேயர்களே? ஆம், கவிதாயினி நிவேதிகா பொன்னுசாமி அவர்களின் இந்த கவிதை தொகுப்பு மிகவும் அழகாக அற்புதமாக இருந்தது. உணர்வுகள் பலவிதப்பட்ட ஜலரஞ்சகமான உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருந்தது. ஆம், கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நேயர்களே, நேசமிகும் நேயர்களே, இவருடைய கவிதைகளை நான் வாசிக்க நீங்கள் கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள். அற்புதமான இந்த கவிதைகள் பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிட்டு அவர்களுக்கு ஊக்கத்தை அளித்திடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த கவிதை நேரத்திலிருந்து இன்று நான் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.